சிறகடிக்க ஆசை சீரியலில் இப்போ ரோஹிணி அண்ட் மனோஜ் ரெண்டு பேரும் வந்து ஆடில் நடிக்க வந்து பிஏ வந்து வீடியோ எல்லாம் எடுக்கிறதுக்கு, ஸோ அதை பார்க்குறதுக்கே ரொம்ப காமெடியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னொரு பக்கம் வந்து ஆஃபீஸில் இருக்கும் போதே ரோஹிணிக்கு வந்து அந்த பிஏ கால் பண்ணி மிரட்ட ஆரம்பிக்கிறான். இப்போ உனக்கு என்ன தான் வேணும் அப்படின்னோடனே எனக்கு பணம் தான் வேணும் அப்படிங்கும்போது, உன் புருஷனோட நீ நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையை வந்து கெடுக்கக்கூடாதுன்னா எனக்கு பணம் கொடுத்துரு அப்படின்னோடனே, இப்போ என்கிட்ட பணம் சுத்தமாகவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்போ இனிமேல் உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் உன் புருஷன்கிட்ட நேராக வந்து பேசிக்கிறேன், இப்போ உனக்கு என்ன தான் வேணும் சொல்லு அப்படின்னு கத்துறாங்க ரோஹிணி. நீ தான் வேணும் அப்படின்னு பிஏ சொன்ன உடனே டக்குன்னு ஷாக் ஆகுறாங்க ரோஹிணி. பயப்படாத, நான் அப்படிலாம் வந்து சொல்ல மாட்டேன். இப்போ இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துட்டு தானே இருக்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்க, எனக்கும் மனசாட்சி இருக்குது, அதனால I want மணி அப்படின்னு கேட்குறாரு. இப்போ எனக்கு பணம் வேணும், அதுவும் உடனே வேணும், எப்போ தருவ, எங்கே தருவ, அதை சொல்லு அப்படின்னோடனே நான் எங்கே வரட்டும் அப்படின்னு கேட்குறாரு. அது மட்டும் நீ சொன்னால் போதும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே எனக்கு பணம் தர முடியாது, என்கிட்ட இப்போ பணமும் இல்லை ஒன்றும் இல்லை, சொன்னால் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்போ நீயும் புரிஞ்சுக்கோ, நானும் உன் விஷயத்த உன் புருஷன்கிட்ட சொல்கிறத தவிர எனக்கு வேறு வழியே தெரியல, கண்டிப்பாக சொல்வேன் அப்படின்னு சொல்லும் போதே டக்குனு ரோஹிணி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்ன இவளுக்கு ரொம்ப பயம் போயிடுச்சு போல இருக்கு, திரும்பவுமே நம்ம வந்து மிரட்டணுமே அப்படின்ற மாதிரி பிஏ ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. அடுத்ததாக இப்போ முத்து என்ட்ரி கொடுக்குறாரு வீட்டுக்குள்ளே. அதுலேயுமே மீனாவை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம், சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே உள்ளே வந்து நுழையிறாரு. அப்பா ரொம்ப சந்தோஷம் ஐயப்பா அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டே வந்து சொல்கிறாரு. மீனாவை பார்த்த உடனே மனசில் நினச்சது நடக்கும்னு சொன்னாங்கப்பா, அது அப்படியே நடந்துருச்சுப்பா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அண்ணாமலை கிட்ட வந்து சொல்ல, நல்லபடியாக போயிட்டு வந்துட்டியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேட்குறாங்க. தரிசனம்லாம் ரொம்ப நல்லா நடந்துச்சுப்பா, நல்லபடியாக வந்து நான் மலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனிமையாவது குடிக்காமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து விஜயா, ஆமாப்பா இனிமையாவது நீனும் மீனாவும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இதே மாதிரி இருக்கணும், அதுதான் வேணும், வேறு எதுவும் எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்ல, இப்போ கிச்சனுக்குள்ளே போகிறப்ப ரொம்ப thanks Meena அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எதுக்கு thanks அப்படின்னு மீனா கேட்கும்போது, நல்லபடியாக வந்து வந்துட்டல வீட்டுக்கு, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு முத்து வந்து சொல்கிறாரு. பரவாயில்ல சாமி என்னோட கோரிக்கையை ஏற்றுக்குச்சே அப்படின்னு சொல்ல, இப்போ வந்து சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், இனிமேல் குடிப்பீங்களா அப்படின்னு, குடிக்கிறதெல்லாம் விட்டாச்சுல அப்படின்னு மீனா கேட்கும்போது, என்னைக்காவது தான் குடிப்பேன், உன்னோட பிறந்த நாள், பொங்கல், தீபாவளி, இப்போ இப்படி மட்டும் தான் குடிப்பேன், சாமியும் அதுக்கு ஓகே சொல்லிடுச்சு அப்படின்னா, அது எப்படி சாமி ஓகே சொல்லும் அப்படின்னு மீனா கேட்க, இல்லை இல்லை சாமி கிட்ட வந்து சொன்னேன்னா அமைதியாக இருந்துச்சு, அமைதி சம்மதம் தானே, மௌனம் சம்மதம் தானே, அப்படி தான் சாமி ஓகே சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறார் முத்து. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிரசாதம்லாம் எடுத்துக்கிட்டு மீனா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து பிரசாதம்லாம் கொடுக்கும்போது நம்ம சீதாவுமே வராங்க. வந்துட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் நடந்த கதையை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி தப்புக்கு துணை போன மாதிரி நானும் என்னோடய ஃப்ரெண்டு காசு எடுத்து அவளுக்கு செலவுக்கு ஃபீஸ் கட்ட கொடுத்ததுக்கு அமைதியாக இருக்கேம்மா, நான் சீக்கிரமே சொல்லிடணும் அப்படின்னு சொல்ல, நம்மளும் தப்புக்கு துணை போகிறோமே அப்படின்னு மீனா வந்து உடனே ரோஹிணி உன்னை உடனே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி வாங்க மீனா, வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே போயிட்டு மீனா வந்து அவங்க அம்மாவை வந்து திட்டுறாங்க. ரோஹிணியோட அம்மாவை, நீங்களும் மறைச்சிட்டிங்களா உண்மையை அப்படின்னோடனே, சாரி மீனா, மன்னிச்சுக்கோ, ஆனால் வந்து நான் இப்போது வெளியில் போகிறேன், நீ தான் ரோஹிணியோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும், உனக்கு தெரிஞ்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு பக்கம் வந்து போகுது. அவங்க அம்மா வெளியில் கிறிஷை கூட்டிக்கிட்டு. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா வந்து எப்போ தான் நீ உண்மையை சொல்ல போகிற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்கும்போதே வித்யா வந்து நுழையிறாங்க. வித்யாவை பார்த்தோன்னா மீனா ஒரு பக்கம் முறைக்க, எதுக்கு முறைக்கிறா மீனா அப்படின்னு சொல்லிட்டு வித்யா ஒரு பக்கம் யோசிக்க, இனிமேல் தான் வித்யாவுக்கு வந்து தெரிய போகுது மீனாக்கு எல்லா விஷயமுமே தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்கமிங்கில் வந்து இந்த மாதிரி அந்த அம்மா இருந்தால் என்ன, செத்தா என்ன, கற்பனையில் தானே நீ வந்து கிறிஷ்க்கு ஒரு அம்மாவை வந்து சொல்லியிருந்த அப்படிங்கும்போது நல்ல ஐடியா கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கிறிஷோட அம்மா செத்து போயிட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் ரோஹிணியோட அம்மா வந்து நடிக்குது. ஆல்ரெடி ரோஹிணி என்னோட அப்பா செத்து போயிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து நடிச்சது. ஸோ அதே மாதிரி இப்போ இவங்க வந்து நடித்த உடனே ஐயோ பாவம் கிறிஷ் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கப்படுறாரு முத்து. அட்லீஸ்ட் முத்துட்ட இனிமையாவது உண்மையை சொன்னால் மீனா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா கிறிஷ் ஓடி வந்து அண்ணாமலையை கட்டி பிடிச்சிட்டு கிறிஷ் இந்த ஃபேமிலியில் இருக்க போகிறான். பட் விஜயா கிறிஷை வந்து சுத்தமாகவே பிடிக்காது. எப்போ தான் அடுத்து யாருக்கு உண்மை தெரிய போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த சீரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.